என்ன பண்ணணும்?
திருப்பி வை, திருப்பி வை. இங்க நம்மளை பார்த்து. அல்ல, அதுல வை.
பிளர்ரா இருக்கு.
செல்வினா உனக்கு அரை மண்டை தானே தெரியுது? இல்லை இல்லை இல்லை, கரெக்டாக தான்.
ஹலோ ஹலோ. அட்ட சரத்தழகி அகிலாண்ட நாயகி, அட்ட சரத்தழகி அகிலாண்ட நாயகி, அபிராமி வாலிதேவி,
அபிராமி வலைதவி.
அரவள தாங்காரி ஓங்காரி ரீங்காரி, அரவள தாங்காரி ஓங்காரி ரீங்காரி, அழகுடைய முத்தாரம்மா.
அட்டசரத்தழகி அகிலாண்டனாய், அட்டசரத்தழகி அகிலாண்டனாய், அபிராமி வலைதவி.
நாயகி அபிராமி வாலிதேவி,
அறவளர்த்தாள் காளி ஓங்காரி அறவளர்த்தாள் காளி ஓங்காரி அழகுடைய பத்திரகாளி.
காரி திடமாய் உன்னுடைய சன்னிதானம் இருந்து, திடமாய் உன்னுடைய சன்னிதானம் இருந்து, திடமான ஊரார்களோ
திடமான ஊரார்களோ.
திங்கள் ஒளி போலவி தங்கமயில் சம்பிரமதில், திங்கள் ஒளி போலவி தங்கமயில் சம்பிரமதில், தேவினி குடி கொள்ளமா.
பட்டாங்கு தொங்கலும் பாடகம் சிலம்பு தண்டை, பட்டாங்கி தொங்கலும் பாடகம் சிலம்பு தண்டை, பதைக்கந்தர பணிகளோ
பதக்க சரபணிகளோ
பரமசிவ சொக்கநாதர் கடவுள் பாதியாய், பரமசிவ சொக்கநாதர் கடவுள் பாதியாய் அகமதில் அமர்ந்ததாயே.
பட்டாங்கு தொங்கலும் பாடகம் தண்டை கொலுசு பதக்கன் பொன் சரப்பணிகளும்
பதைக்கந்தர பணிகளோ ஆமா பாதியாய்
பரமசிவன் சொக்கநாதர் கடவுள் பாதி, பரமசிவன் சொக்கநாதர் கடவுள் பாதி பக்கமதில் அமர்ந்ததாயே.
பாதியாய். கட்டான முகத்தழகி பக்தருக்கு இறங்கிடுவாய், கட்டான முகத்தழகி பக்தருக்கு இறங்கிடுவாய், கலைமகள் அலைமகளோ நீ.
அலைமகள் அலைமகளு நீ
அழகாய் ரதமேறி வலப்பகமே வருவாய், அழகாய் ரதமேறி வலப்பகமே வருவாய், தாயான முத்தாரம்மா. அயனுடன் மாலும் தேடி அன்புடன் காணாதின்பம் நயனமோன்றுடைய வேத நாயகன் தன்னை போற்றி
போற்றி.
உடந்தனை குண்டாள் என்று ஒரே மூவர் கதையை பாட கடகரி முகத்து வேலை கணபதி காப்புதாமே.
சரி. மே
மாட்டிலே ஏறுவி சன்மரத்தினால் இங்கும் வாங்கி கோட்டு மாதனத்தால் என்ற குமர்தனாதித்த நீலல்
சரி. நீலனே.
கேட்டதோர் வடியினால் ஏகிருபையாய் வரங்கள் வாங்கி
சரி.
முக்காட்டில் கோட்டையிட்ட காவியம் பாடுவோமே. ஒரு முத்தே முத்து உலகமெல்லாம் ஆளு முத்தே, திருமுத்தோ இளம்பிறையோ தெய்வார்கள் போற்றும் முத்தே.
ஏ முத்து, ஏ முத்தே,
வருமுத்தே ரகுராமர் வலது கரம் தரித்த முத்தே, தேவி முத்தார் அம்மை என்று சொன்னால் அடியனுடைய சூழ்ந்தவினை அகன்றோடி போய்விடுமே.
மே முத்தே.
உலகுதனில் ஒன்றாக நின்ற மாதாவே,
உலகுதனில் ஒன்றாக நின்ற மதாவே,
பவள நல்ல சொறி முத்து மாலை அம்மா, உன்னுடன் உனதுடைய பிறவி கதை பாட
அம்மை உன்னுடன் உனதுடைய பிறவி கதை பாட.
ஏழையம்மா அடியனுடன் ஆவி நிறைந்தாயே, காவேரி சரஸ்வதி நீதான். நஞ்சுண்ட அரணோடு வாதாடி வருவாய்,
வாதாடி வருவாய்.
வாதாடி வாதாடி வந்தவளும் நீதான், பக்கத்திலே வந்தங்கு துதித்தவளும் நீதான், வீரமகள் கலைமகள் புவிமகளும் நீதான்,
ஆமம்மா.
முத்தை சென்ற பொழுது ஆளுவதும் நீதான்,
முத்தை சென்ற பொழுதும் ஆளுவதும் நீதான்.
ஆளுவது நீ அல்லவோ அம்மை முத்தாரே. அடியே நான் உனதுடைய பிறவி கதை பாட
அடியே நான் உனதுடைய பிறவியதை பாட.
சீரான புகழ்முத்து மாலை மாதாவே, செந்தமிழ கவிஞானம் தந்தருள்வாய் தாயே,
தமிழ கவிஞானம் தந்தருள்வதாயே.
தந்தருள்வாய் என் தாயே, பைரவியும் நீதான். அழுகாமலே சென்று வட்டம் தருவாயே,
அழுகாமலே சென்று வட்டம் தருவாய்.
அழுகாத வில்லதிலே நாவாலிசை பாட நல்ல முத்தாரம்மன் கதை பாடலுற்றுமே. முத்தாரி கதை படிக்க கதை படிக்க சிவனாரே துணை வருவாய், துணை வருவாய்.
கதை படிக்க கதை படிக்க
கதை படிக்க
சிவனாரே துணை வருவார், துணை வருவார்.
இந்த முத்தார் கதை படிக்க, கதை படிக்க
கதை படிக்க.
வேலவனே துணை வருவாய், துணை வருவாய். அகத்திய மாமுனிவர் பொதிகை மாமலையில் உள்ள கங்காஜலத்தை எல்லாம் ஒன்றாக திரட்டி அழகாக ஒரு கெண்டியில வைத்து தவம் செய்து கொண்டிருக்கின்றார்.
அப்படி சரி,
இந்த கங்கையானவள் கமண்டலத்திலே இடைவிட்ட காரணத்தினாலே
உலகமெல்லாம் தண்ணீர் இல்லாமல் பஞ்சமானது ஏற்படுகின்றது.
எல்லாரும் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க.
ஒருத்தருக்கு பிளேட்ல சாப்பாடு கூட போட்டுட்டு வர முடியல, அவ்வளவு பஞ்சம்.
ஆமா ஆமா,
அப்படி பஞ்சம் பிடித்த காரணத்தினால் மக்கள் எல்லாம் பகவானை வேண்ட கணேச பகவான் இந்த அண்டத்தை காப்பதற்காக ஒரு அண்டங்காக்கை வடிவமானதை எடுத்து கமண்டலத்தில் தண்ணீரை தன்னுடைய சிறகா அது கட்டி
சரி. கமண்டலத்தில் உள்ள தண்ணீர் எல்லாம் சரி அடைபட்டு விட்டது.
கட்டி கவிழ்த்தாச்சு.
கவுத்து போட்டாச்சா?
ஐயோ, ஒரு நேரத்துக்குள்ள 3 கதை பாடம் நீ என்ன அடைச்சிக்கிட்டே இருக்கா, சாயங்காலம் வரைக்கும் அடைச்சிட்டு தான் இருப்பான்.
யாரு கவுத்து போட்டது? ஓஹோ, அதுக்கு என்ன பாடிடலாம்.
ஆ ஆ சரி, இப்ப அடைச்சாச்சு, வேற என்ன செய்யணும்?
இப்படி இருக்கக்கூடிய நாளையிலே கமண்டலத்தில் உள்ள தண்ணீர் எல்லாம் காவேரி ஆறாகவே ஓடுகிறதா நினைக்கின்றார் முனிவர்.
சரி, அப்படி இந்த காக்காவால வந்து வரைய பாத்தீங்களா?
இந்த தண்ணியை எப்படியே விட்டோமானால் பூலோகத்திலே யாருக்கும் ஆகாது.
ஆ சரி,
7 சப்தா சமுத்திரங்களாக பாவிக்கின்றார்.
ஆமா, அது என்னெல்லாம் தெரியுமா?
ஒன்று சம்பு தீவு கப்பால் தீவு கப்பால் ஒன்றாம் கடல் உவர்கடலா கடலா
தீப ஒன்றும் தீப கப்பால் தீப
தீவு கப்பால்
ஒன்றாம் கடல் உவர்கடல
பாக்கி ஜம்பு கரைதனிலே கரைதனிலே
கடலே
கடல் இரண்டாம் கடல் புதிய கொஞ்ச தீவதிலே மூன்றாம் கடல் போர்க்கடலா புதிய கொஞ்ச தீவதிலே தீவதிலே நாலாங்கடல் தயிர் கடலாம், தயிர் கடலாம்.
நீர்
நீர்வதில் நாலு
கடலாம்.
பாடியம்மன் பள்ளி கொள்ளும், பள்ளி கொள்ளும். ஐந்தாம் கடல் பார்க்கடலாம், கடலாம். ஒன்றாம் கடல் உவர்க்கடல்,
இரண்டாவது கடல் கரு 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 கருன்னு இருக்குமா கருப்பு கடல்.
மூன்றாம் கடல் மோர்க்கடல்,
நான்காவது கடல் தயிர் கடல்.
ஐந்தாம் கடல் வால்கடல்,
ஆறாவது கடல் நல்ல தண்ணீர் கடல்.
இத்தனையும் சூழ்ந்திருக்கும் ஏழாம் கடல் பெருங்கடல்.
ஆ
இந்த ஏழு கடலுக்கு அப்பாலே இருக்கிறது ஒரு இரட்டு நாடு.
சரி, ஆமா, பூமி பூமி பூமியிலே
இரட்டு நாடு பக்கத்திலே பருத்த சொர்ண பூமி. பருத்த சொர்ண பூமியிலே பளிங்கு என்று சொல்லக்கூடிய மலை வளர்கிறது.
பெரிய மலை, பெரிய மலை. அந்த மலைக்கு பக்கத்துல கமலன் என்று சொல்லப்பட்ட திருச்சுனை.
சரி,
சுனையின் அருகாமையில ஒரு பெரிய ஆலமரம்.
ஆமா,
ஆலமரத்தை ஒட்டினால ஒரு கரையாம்புத்து. இந்த கரையாம்புத்துக்குள்ள பாருங்க நிறைய பாம்பு இருக்கு.
சரி சரி,
ஆணிப்பொன் என்று சொல்லப்பட்ட ஒரு கருநாகம்.
ஆமா, நிறைய பாம்பு இருந்திருக்கு.
அதுக்குள்ள ஆணிப்பொன் கருநாகம்.
சரிதான்.
இந்த கருநாகமானது ஒரு நாளை பொழுதுல பார்த்தது, அப்படி சுத்தி சுத்தி பாக்குது.
ஆமா ஆமா. இப்படி இருக்க அந்த ஆணிப்பொன் பாம்பு அமிர்தகற்ப கலசத்தை ஏது வைத்து விட்டு செல்கிறது.
என்ன
அந்த அமிர்த கலசம் தன்னை ஆதிமுனி வந்து கண்டார். தமது திரு அருளாலே தான் எடுத்து ஏது செல்வார். நஞ்சிருக்கும் பாம்பு நல்ல அமிர்த கலசம் இது
நந்திருக்கும் பாம்பு என்ற
பாம்பு என்ன
நல்ல கலசம் இது
இது அஞ்சல் வளர் முனிவருக்கும் தேவருக்கும் ஆகாது. அஞ்சல் என்ற மந்திரத்தை ஆதிமுனி உருவேத்த இன்று மதி தன்னை போலே
போலே
பிறந்தாரே அரக்கியர்கள்
இந்து மது தன்னை போலே பிறந்தாரே அரங்கியர்கள்.
போலே. அந்த விஷயத்திலே 7 பெண்கள் வந்து பிறக்கின்றார்கள்.
ஆ யாரெல்லாம் அது?
நீலி, காளி, காலாஸ்திரி, வள்ளி, செல்வி, மங்கை, மடந்தை.
நீலகண்டி. ஆ எட்டாச்சுலாமா? அப்போ
மங்கை தான் மடந்தை.
இப்படி 7 பெண்கள் பிறந்தவுடனே முனிவர் நினைக்கிறார், அதாவது இந்த பெண்கள் சாதாரணப்பட்ட பெண்கள் இல்ல,
என்ன? ஆமா ஆமா, சரியான பெண்கள் தான். ஒண்ணு ஒண்ணும் விஷக்குட்டிகள்.
இந்த விஷத்திலே பிறந்த பெண்கள், இதுகளிலிருந்து நம்ம இருந்தோம்னு சொன்னா அதனாலே அப்படி என்று முனிவர் அங்கிருந்து மறைந்தார்.
நம்மளும் இதே மாதிரி ஆயிடுவோம். நம்ம பெரியவங்க இருந்தாலும். ஆமா,
7 பெண்கள் வாழ்ந்து வருகிறார்கள்.
சரி,
7 பெண்களிலே 4 பெண்கள் சொல்லுகின்றார்கள், அக்கா எனக்கு இந்த பூலோக வாழ்க்கை பிடிக்கவில்லை,
என்ன சொல்வார்கள்? எனக்கு வர வர ஏன்டா வாழணும்னு தோணுது.
அதனாலே நான் வந்து
பேசாம நேரங்காலம் உள்ளதை முடிச்சுட்டு போயிட்டா தொந்தரவு இல்லையே அப்படின்ற மாதிரிதான் ஒரு எண்ணம் வந்துட்டே இருக்கு.
அப்படியா,
வாழ்ற வாழ்க்கை வீணா போயிட்டே இருக்குன்னு ஒரு தோற்றம். எதுக்குதான் வாழ்றேன்னு எனக்கும் தெரியல, என்னை சுத்தி இருக்க ஆளுக்கும் தெரியல.
சரி என்ன செய்யலாம்?
அதனால என்ன செய்யலாம் நீ சொல்லு பாப்போம், உனக்கு ஏதாவது தோணுதா?
நான் வந்து இந்த காட்டை விட்டு போயிடலாம் நினைக்கிறேன்.
நானும் போயிடலாம்னு நினைக்கிறேன். ஏடி கருப்பாயி, நீ என்ன நினைக்கிற?
என்ன, எனக்கு வாழவே பிடிக்கல.
உனக்கு வாழவே பிடிக்கலையா?
ஆமா,
நான் என்ன வாங்கி தரட்டா?
ஒண்ணும் வேண்டாம்,
பதில சொல்லி என்ன செய்ய போற?
காட்டை விட்டு போயிடலாம் தான் இருக்கிறேன், வேற எங்கேயாவது.
நீ எங்கேயா போலான்னு இருக்கா?
ஆமா,
வேற யாரும் ஒண்ணு சேர்க்க மாட்டாங்களே, அதுல பிரச்சனை.
ஒருத்தரை சேர்க்கல.
வீட்டுல இருந்துக்கிடுவா.
ஆமா,
சரி பரவாயில்ல. ஏடி மூத்தவள, நீ என்ன செய்ய போற?
எனக்கு இந்த பூலோக வாழ்க்கையே பிடிக்கலடி.
அப்ப நம்ம 4 பேரும் இருந்தாலும் போயிருவோமா? நம்ம போற இடத்துல இவளை கூட்டிட்டு போயிருவோம். இவளை வேற யாரும் சேர்க்க மாட்டாங்க.
வேண்டாம் வேண்டாம், ஒருத்தரை
அப்ப போறியாக்கா? நீ தனியா தான் இருப்பா.
ஆமா.
தனியா இருந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது பாத்துக்க.
அப்படி என்று
எங்க கூட வந்தேன்னா தப்புனா இல்லைன்னா மாட்டிக்கிடுவா.
4 பெண்கள் மறைந்தார்கள். மீதி இருக்கிற 3 பெண்கள் என்ன சொல்கிறார் பாருங்கள்.
என்ன என்னடி?
அக்கா, பெடிகள் போல் இருந்தாலும் பிள்ளை மேலே ஆசை உண்டு, ஆசையுள்ள பிள்ளை அது பார்த்திருப்பார் பெண்மணி ஈஸ்வரரே அல்லாது, ஈஸ்வரரே அல்லாது வேறொருத்தர் தரமாட்டார்.
ஈஸ்வரரே அல்லாது, ஈஸ்வரரே அல்லாது வேற ஒருத்தரும் தரமாட்டா.
அக்கா தங்கைமார்களே, பூலோகத்தில் ஒரு பெண்ணாக வாழ்ந்தோமே என்று சொன்னால் தாயாகணும். அப்பதான் ஒரு பெண்ணிற்கு பெருமை. அதனாலே எனக்கு குழந்தை பெத்தெடுக்கணும்னு ஆசை வந்திருக்கு.
அப்ப கல்யாணத்தை பண்ணிட்டு போக வேண்டியதாண்டி.
ஆனால் கல்யாணம் ஆகக்கூடாது.
கல்யாணம் ஆகாமலே கூட ரெடி இது நாகரிக மாட்டிருக்கு மாடி.
இதுவரை தவம் செய்தாலும் குழந்தை கிடைக்கும் என்று சொல்லுகின்றார்கள்.
அப்படி உனக்கு என்ன ஆசை இருக்காடி?
ஆமா, கணவன் இல்லாமல் கை குழந்தை ஒன்று வேணும்.
கணவன் இல்லாத குழந்தை பாவம் உன்னை பார்த்தாலே எனக்கு பாவம்.
இருக்கும் இருக்கும்.
எப்ப உனக்கு கணவன் இல்லாத குழந்தை வேணுமா?
ஆமா,
எனக்கு ஒரு குழந்தை இருந்தா நல்லா இருக்க மாதிரி இருக்கு. நம்ம 3 பேரும் பகவானை நோக்கி தவம் இருப்போமா?
அதுதான் நல்ல யோசனை. தவம் செய்யலாம் என்று சொல்லி ஆதிகரை கிழதாகி சிவபெருமான் நினைத்தார்கள்.
சரி
இவர்களுடைய தவநிலை எப்படி இருக்கிறது பாருங்கள்.
சரி, எப்படி?
கற்றடித்து மணல் பரப்பி மணல் பரப்பி
மணல் பரப்பி
கரையான் பற்றி எழும்பிடுமா எழும்பிடுமா.
காற்றடித்து மணல் பரப்பி மணல் பரப்பி
மணல் பரப்பி.
கரையான் பற்றி எழும்பிடுமா எழும்பிடுமா.
ஏத்தமுள்ள செவிகுரத்தில் எறும்புகள் போய் கொண்டு இருக்க மூக்கோடு முளைத்த புல்லு முதுசெவியில் கொடி வீச வால் மாட்டில் முளைத்த மரம் முளைத்த மரம்
உழைத்த மரம்.
தலை மாட்டில் பூச்சொரியும் பூச்சொரியும். காற்றடித்து மணல் பரப்பி கரையான் பற்றி எழும்பி நிற்க
ஏற்றமுள்ள செவிகுரத்தில் எறும்புகள் வந்து கூடு கூடா கட்டிட்டு இருக்க.
மூக்கோடு முளைத்த புல்லு முதுசெவியிலே கொடி வீச துண்டமர கட்டை என்று சொல்லி காட்டிலே வாழக்கூடிய புலி கடுவாய்கள் எல்லாம் சொறிதாவி விட்டு செல்கிறதாம்.
சொல்லிதான் வேற இடமே கிடைக்கல.
இடம் கிடைக்கல. இப்படி இந்த தவநிலையை பார்த்தார் சிவபெருமான்.
சரி.
பகவானுக்கே கைலாசவல்ல இருக்க முடியல. ஆனாலும் பார்த்துக்கிட்டு பார்க்காத மாதிரி அப்படியே உட்கார்ந்துகிட்டார்.
அம்மா பாவம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா?
பெண்ணின் குணம் பெண்ணுக்கே தெரியும் என்று சொல்லுவார்கள் அல்லவா?
ஆமா.
அம்மையுமே பார்வதியானவள் பார்க்கின்றார்.
என்ன சொல்லுகிறாள் பார்வதி?
பகவானே, இரக்கம் என்பது இல்லாமல் போய்விட்டதா?
ஏமா அப்படி சொல்ற?
அதோ மூன்று பெண்கள் உங்களை நினைத்து அரும்பெரும் தவம் செய்கின்றார்களே.
ஆமா.
இறைவா, இந்த பெண்களுக்கு நீங்கள் வரம் கொடுக்க கூடாதா?
எம்மா கொடுக்கலாம், அவங்க கல்யாணம் ஆகாம குழந்தை கேக்குறாங்களே.
அதுக்கு என்ன குழந்தை?